கனடா பிரம்டனில் நிர்மாணிக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரம்டன் நகரின் செங்கூசி பொது பூங்காவில் நான்கு புள்ளி எட்டு மீட்டர் உயரத்தில் உருக்கு நினைவு சின்னம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாகவும் ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை உலகுக்கு கூறும் வகையிலும் குறித்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைச்சீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைத்தார். இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களிற்கு கனடாவில் இடமில்லை, கொழும்பிற்கு திரும்பிச் செல்லுங்கள் எனவும் பகிரங்கமாக பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்திருந்தார். தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி நாம் அநீதியை எதிர்கொள்ளும் போதும் மௌனமாக இருக்கக்கூடாது என்பதற்கான உண்மையான ஒரு நினைவூட்டல் என கனடா நாடாளுமன்ற உறுப்பினர் யுவனிட்டா நாதன் தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போது ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்திற்கும் இன அழிப்பிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கூறிவிட முடியாது. ஏனெனில் யுத்தம் இடம்பெற்ற போது அதை முன்னின்று நடத்தியவர், அந்த யுத்தத்திற்கு ஆட்சேர்ப்பு செய்த மிக பிரதானமானவர்களில் அனுரகுமார விதிவிலக்கானவர் அல்ல. மஹிந்த ராஜபக்ஷ அன்று யுத்தத்தை தீவிரப்படுத்தி முன்னகர்த்தி சென்ற போது கிராமப்புறங்களில் இருந்து இளைஞர்களை சேர்த்தவர்கள் இந்த மக்கள் விடுதலை முன்னணியினராக இருந்த சோமவன்ச அமரசிங்க, விமல் வீரவங்ச, பிமல் ரத்நாயக்க, முக்கிய பிரபலமாக பேசப்படுகின்ற டில்வின் சில்வா, அனுரகுமார திசாநாயக்க என பெயர் பட்டியலை நீட்டிச் செல்லலாம். இவர்கள் அனைவரும் அன்று யுத்தத்திற்கு ஆட்சேர்ப்பு செய்தவர்கள். யுத்த குற்றம் இடம்பெற்றுள்ளது எனும் போது அதனுடன் தொடர்புடையவர்களும் குற்றவாளிகள்தான் என்ற அடிப்படையில் இப்போது இருக்கும் ஆட்சியாளர்களும் இதனுடன் தொடர்புடையவர்கள்தான். அதன் அடிப்படையில் கனடாவின் அமைச்சராக இருக்கும் கரி ஆனந்த சங்கரி இலங்கை அரசாங்கத்தால் தமிழருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கையின் நினைவு சின்னமாக இது விளங்குகிறது என தெரிவித்துள்ளார். இவ்வாறான சர்வதேசத்தின் செயற்பாடு இலங்கை அரசாங்கத்தின் தலையீடியாக மாறும் என்றே தோன்றுகிறது. ஆகவே வரும் நாட்களில் இதற்கு எதிராக இலங்கை அரசாங்கம் எதிர்வினையாற்றுவதோடு கண்டன குரல் எழுப்புவதற்கும் வாய்ப்புள்ளது. ஒருமித்த கருத்தாக இப்போது அனைவராலும் இன அழிப்பு இடம்பெற்றமை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் முன்னர் ஒரு காலத்தில் இன அழிப்பு நடந்ததற்கு ஆதாரம் இல்லை என தமிழ் மக்களின் பிரதிநிதி என கூறிக்கொள்ளும் சுமந்திரன் கூறியிருந்தார். ஆனாலும் இனப்படுகொலை செய்யப்பட்டமைக்கான ஆதாரங்கள் சர்வதேசத்திடம் இருக்கின்றன. ஆனால் சுமந்திரனிடம் இருக்கிறதா இல்லையா என்பது இங்கு அவசியமற்ற வினாவாகவே பார்க்கப்படுகிறது.
இருபதாம் நூற்றாண்டில் நடந்து முடிந்த மிகப்பெரிய இனவழிப்பாக ஈழத்தமிழருக்கு நடந்தேறிய இனப்படுகொலை இருந்த போதிலும் அதனை இனவழிப்பு என்று ஐநா சபையும் மேற்குலக சமூகங்களும் இற்றை வரை பேச மறுக்கின்றன. உலகில் இனவழிப்பில் சிக்குண்டவர்கள் என யூத, ருவாண்டா மற்றும் ஆர்மீனிய மக்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பவர்கள் ஈழத்தமிழ் மக்களின் பேரழிவை பற்றி பாராமுகமாக இருக்கின்றனர். இந்நிலையில் பிரம்டன் மாநகர சபையின் தமிழ் இனத்திற்கான இந்த அங்கீகாரம் ஓர் வரப்பிரசாதம் என்றே எண்ணத் தோன்றுகிறது. ஈழத்தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு இது ஒரு வரலாற்று தருணமாக மாறியுள்ளது. மே பதினெட்டு தமிழின அழிப்பை நினைவு கூறும் நாளாக கனேடிய நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏகமனதாக அங்கீகரித்த பின்னணியில் இந்த நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு சின்னத்தை சுற்றியுள்ள தூண்கள் யாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரம் பெற்றதில் இருந்து தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறைகளுக்கு அடையாளமாக உள்ளன. அதன் நடுவில் உள்ள கரங்களுடனான உருக்கு சின்னம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை பேரவலத்தை நினைவு கொள்ள வைக்கிறது. இந்த நினைவு சின்ன நிர்மாணத்தை ஆரம்பம் முதல் எதிர்த்த sri lanka அரசாங்கம் கனடாவில் உள்ள தனது உயர்ஸ்தானிகராலயம் மூலம் ராஜதந்திர அழுத்தங்கள் மற்றும் மிரட்டல்களை விடுத்ததுடன் இது தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கப்படக்கூடாது எனவும் எச்சரித்திருந்தது. இனப்படுகொலை நினைவு சின்னம் என பெயரிடுவதால் இலங்கையில் நல்லிணக்க செயல்முறை சிதையும் என்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட போதிலும் தற்போது இது திறந்து வைக்கப்பட்ட வரலாற்று தருணம் பதிவாகியுள்ளது. இந்த தூபி நிறுவுவதற்கான பின்னணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்திருந்த தமிழின அழிப்பு நினைவாலயம் இலங்கை அரசின் தூண்டுதலில் அதன் இராணுவ படைகளால் இடித்து அழிக்கப்பட்ட போது எழுந்த எழுச்சியின் வடிவமாகவே கனடாவின் பிரம்டன் நகரில் அதன் பிரதான பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவாலயம் ஒன்றை அமைப்பதற்கான முன்னெடுப்புகள் முடுக்கிவிடப்பட்டன. அதற்கு முழுமையான அனுசரணையை கனடாவின் பிரதான நகரசபைகளில் ஒன்றான பிரம்டன் நகரசபை ஏகோபித்து வழங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. பிரம்டன் நகரின் பிரதான தமிழ் அமைப்புகளான பிரம்டன் தமிழ் ஒன்றியமும் பிரம்டன் தமிழ் மூத்தோர் கழகமும் இதன் ஆரம்ப அமைப்புகளாக அமைந்தன. ஆனால் இவ்விசேட செயல் வடிவத்தை முன்னெடுப்பதில் உள்ள சவால்களையும் இதன் தொடர்ச்சியான முன்னெடுப்புகளையும் கருத்தில் கொண்டு இதற்காக இதன் செயல்பாடுகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் ஒரு புதிய கட்டமைப்பின் தேவை அடையாளம் காணப்பட்டு அதற்காக தமிழின அழிப்பு நினைவாலய அமைப்பு உருவாக்கம் கண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் முற்பகுதியிலேயே தமிழின அழிப்பு நினைவாலயத்திற்கான வடிவத்திற்காக ஒரு உலகளாவிய வரைகலை போட்டியொன்றை நடத்துவது என்று தீர்மானித்து அதற்கான முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டன.
சிறந்த சர்வதேச தரத்திலான இன அழிப்பு நினைவாலய வடிவம் ஒன்றை பெற்றுக்கொள்ளல், தமிழின அழிப்பு குறித்த விழிப்புணர்வொன்றை சர்வதேச ரீதியாக, அதுவும் குறிப்பாக சர்வதேச பல்கலைக்கழகங்களில் உருவாக்குதல் என்பன இவ்வாறான போட்டியொன்றை நடத்துவதற்கான காரணிகளாக அமைந்தன. அது குறித்த ஆய்வுகளில் ஐரோப்பாவில் அமைந்துள்ள பீப்ரிடேர்ஸ் என்ற இத்துறையில் சர்வதேச பிரபல்யம் வாய்ந்த வரைகலை அமைப்பு போட்டியை நடத்துவதற்கான செலவு மற்றும் வெற்றியாளர்களுக்கான பரிசுத்தொகை ஆகியவற்றை தாமே பொறுப்பெடுத்து அப்போட்டியை நடத்தினர். அவர்கள் பெற்றுக்கொண்ட நூற்றுக்கணக்கான வரைகலை வடிவங்களில் இருந்து அவர்களின் நிபுணத்துவ நடுவர்கள் இருபத்தி மூன்று நாடுகளில் இருந்து சமர்ப்பிக்கப்பட்ட நாற்பது வரைகலைகளை இறுதித் தேர்விற்காக சமர்ப்பித்தனர். பதிமூன்று பேரை கொண்ட சர்வதேச ரீதியிலான தமிழர் நிபுணத்துவ குழுவினர் அதிலிருந்து வெற்றியாளர்களை தெரிவு செய்தனர். முதலிடத்தில் இன அழிப்பை எதிர்கொண்ட பொஸ்னியா ஹெர்சகோவினா நாட்டைச் சேர்ந்த வரைகலை நிபுணத்துவ பெண்ணொருவர் தெரிவானார். தமிழர்களின் தேசிய பூவான கார்த்திகை பூவின் அமைப்பை அடியொற்றியும் ஐந்து கட்டங்களாக வகுக்கப்பட்ட தமிழர் வரலாற்றை உள்ளடக்கியும் இந்த சின்னம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இது தமிழரின் பன்னிரண்டு உயிரெழுத்துக்களையும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களையும் உணர்த்தி நிற்கின்ற அழகிய தமிழின் அற்புதம். இவை அனைத்தையும் தாண்டி உலகம் இப்போது இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலைதான் என்பதை நிரூபிப்பதற்கான சாட்சியங்களை நோக்கி நகர்ந்து நெருங்கிவிட்டது. ஆகவே கனடாவின் இந்த நகர்வு ஒட்டுமொத்த ஈழத்தமிழருக்கும் பெரும் ஆறுதலாக அமைந்துள்ளது. அத்துடன் சர்வதேச விசாரணைக்கான ஒரு முன்னகர்வாகவே இதை பார்க்க முடியும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.